எல்லாரும் சாமியை பார்க்க போவாங்க, ஏதாவது பிரார்த்தனை இருக்கும், மொட்டை அடிப்பாங்க. பட் என் வீட்டுக்கார் பாருங்க, சாமிக்காகவே போயிட்டு மொட்டை அடிக்கிறாங்க. ஒரு புதுசாக இல்லை, இருந்தாலும் ஹாப்பியாக இருக்கு எனக்கு.
Hello friends, welcome back to Rajgiri three rose. Friends, நான் வந்து திருப்பதிலேருந்து வந்துட்டேன். மொட்டை போட்டுருக்கேன். எதுக்காக மொட்டை பார்த்தீங்கன்னாக்கா, நாங்கள் வந்து ஒரு அஞ்சு பேர் மொட்டை போட்டோம். இங்கே நம்ம தெருவில் பெருமாள் கோயில் இருக்குல்ல, அந்த பெருமாள் கோ பெருமாள் பெருமாள் கோயிலுக்காக இல்லை, பெருமாளுக்காக தான் மொட்டை போட்டேன். என்ன இங்கே கொஞ்சம் இஷ்யூலாம் நடந்துச்சு. இந்த பெருமாள் சிலையை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலவங்க சொல்லியிருந்தாங்க. அதனால் அந்த பெருமாள் சிலையை எடுக்கக்கூடாது. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து அந்த பெருமாள் சாமியை நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். நாங்கள் எங்கள் தரப்பில் வந்து அந்த பெருமாள் சிலையை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெருமாளுக்காக வேண்டிக்கிட்டு தான் நாங்கள் வந்து இப்போ திருப்பதிக்கு போயிட்டு மொட்டை எடுத்தோம். கடவுளே வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, உன்னையே வேணான்னு சொல்கிறாங்க கடவுளே. அதனால் நாங்கள் திருப்பதி வெங்கடாஜலபதி கிட்ட போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு வந்தோம், இந்த சிலையை எடுக்கக்கூடாதுன்ட்டு. இப்போ நான் வேலைக்கு கிளம்புறேன், மணி ஆகுது, நான் போயிட்டு வரேன். ஏன்னா அண்ணன் வெயிட் பண்ணுறாங்க, வேலைக்கு கூட்டம் போகிறாங்க. சரி, நான் போயிட்டு வரேன்.
One hour later.
Hi, இப்போ எங்கே இருக்கேன்னா, நம்ம வந்து கொல்லிப்பக்கம் வந்திருக்கோம். நம்மளுடைய இடம் தான் அது, தைலந்தோப்பு. ஆக்சுவலாக இப்போ எதுக்கு வந்தேன்னா, பட்டு வந்து இப்போ வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க இல்லையா? ஸோ நான் வந்து அப்பா கூட வந்திருக்கேன். அப்பா வந்து பின்னாடி சைக்கிளில் பொறுமையாக வந்துட்டுருக்காங்க. விரவுக்காக வந்துட்டு வந்திருக்கோம். எல்லோரும் நியூ இயரில் வந்து அங்கே போவாங்க, இங்கே போவாங்க, கோவில் போவாங்க, பீச் போவாங்க, பார்க் போவாங்க, இப்படிலாம் செலப்ரேட் பண்ணுவாங்க. பட் நான் வந்து கொல்லிப்பக்கம் வந்து நின்றுட்டு விறகுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்பா வந்து வெட்டுவாங்க, நான் வந்து எடுத்துகிட்டு போவேன் வீட்டுக்கு. ஸோ இன்னைக்கு பட்டு வந்து இன்ட்ரோ கொடுத்துட்டாங்க மார்னிங்கே. ஸோ அவங்க கொடுத்துட்டு தான் அவங்க வந்து வேலைக்கு கிளம்பி போனாங்க. அவங்க சொன்ன மாதிரி சாமிக்காக போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக வந்து ஏதாவது வேண்டிக்கிட்டு நல்லா படிக்கணும், கல்யாணம் ஆகணும், குழந்த வேணும், ஸோ இப்படியெல்லாம் வேண்டிக்கிட்டு ஏதாவது ஒரு வே ஏதாவது இருக்கும் இல்லையா அவங்களுக்குள்ள. ஸோ அது மாதிரி வேண்டிக்கிட்டு எல்லாரும் போயிட்டு மொட்டை அடிப்பாங்க. உடம்பு சரியில்லாமல் இருக்கும் குழந்தைக்கு, அதை வேண்டியிருப்பாங்க. ஸோ நாங்கள் கூட லாஸ்ட் டைம் வந்து எடைக்கு எடைக்கு போனோம், வத்சனுக்கு எடைக்கு போட்டோம் காசு. ஸோ அப்போல்லாம் பட்டு வந்து மொட்டை அடிக்கலை. அப்போ எங்கள் வீட்டை அடிக்க சொன்னாங்க, பட் அடிக்கலை, அவங்க அடிக்கலை, அடிக்க மாட்டேன்ட்டாங்க. அது என்னமோ தெரியல, இப்போ ஏழுமலையார் வந்து அடிக்க வச்சிட்டாரு.
ஸோ எனக்குமே ஹாப்பி தான். ஏன் சொல்கிறேன்னா, எல்லாரும் சாமியை பார்க்க போவாங்க, ஏதாவது பிரார்த்தனை இருக்கும், மொட்டை அடிப்பாங்க. பட் என் வீட்டுக்கார் பாருங்க, சாமிக்காகவே போயிட்டு மொட்டை அடிக்கிறாங்க. ஒரு புதுசாக இல்லை, இருந்தாலும் ஹாப்பியாக இருக்குது எனக்கு. ஸோ அந்த கோவில் வந்து எங்கேயும் போயிடக்கூடாது, அந்த இடத்துல தான் இருக்கணும். அந்த சாரி கோவிலுன்ற பாருங்க, அந்த சிலை, பெருமாள் சிலை வந்து எங்க யாரும் எடுக்கக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அது ஸ்மூத்தாக அங்கேயே தான் இருக்கணும், கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்க வேண்டுதல் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், அவங்க ஃபேஸ் வந்து வேற மாதிரி ஆக போகுதுன்னு. அந்த மொட்டையில் எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசுலேருந்தே நாங்கள் ஒரே ஒரே ஊர் தானே, அப்போ நான் எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே சின்ன வயசுலேருந்தே வந்து ஒரு ஒரு ஒம்பது பத்து வருஷம்னு வச்சுக்கோங்களேன். பத்து வருஷம் நான் அவங்கள லவ் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ மேரேஜ் ஆகி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, ஃபிஃப்டீன் இயர்ஸ் அபோவ் ஆயிடுச்சு. ஸோ ஃபிஃப்டீன் இயர்ஸ் அபோவ் நான் அவங்கள பார்க்குறேன்னா இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் மொட்டையில் பார்க்குறேன். ஸோ இதுக்கு முன்னாடிலாம் மொட்டை அடித்ததே இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க என்கிட்ட, நானுமே பார்த்தது கிடையாது. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன், நல்லா தான் இருக்குது மொட்டை. சாமிக்காக அடிச்சிருக்காங்க, அதுவும் நல்லாவே இருக்குது. அதனால தான் மொட்டை அடித்த ரீசன் சொல்லியாச்சு, அவங்களும் சொல்லிட்டாங்க. பட் வேலைக்கு போகிற அவசரத்தில் வந்து கட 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 கடன்னு பேசிட்டு அவங்க வண்டியில் நின்றுட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க ஒரு அண்ணா, வா வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ஏதோ இன்ட்ரோ எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரோ மட்டும் கொடுத்துட்டு வேலைக்கு போயிட்டாங்க. இது ஒரு மெயின் ரோடு தான் இது, கொல்லி வயல், அதான் காடுன்னு சொல்லுவீங்க இல்லையா ஒரு ஒரு ஊர் ஸ்டைலில். இது ஃபுல்லாகவே சுற்றி பக்கத்து பக்கத்து நிலம், ஒரு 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 பகுதியாக இருக்கும். சவுக்கை, அப்புறம் தைலம், அண்ணான் சைடு நெல். ஸோ அது மாதிரி ஒரு ஒரு இதுவும் இருக்கும் நிலத்துல. எங்களுதுல தைலம் போட்டிருக்காங்க, தைலம் மட்டும் உங்களுக்கு தெரியுது இல்லையா, நான் பேசிகிட்டு இருக்கேன்ல, அது பக்கத்தில் தைலம் தான் அது, அதுக்கு பக்கத்தில் சவுக்கு. ஸோ இதுதான் தைலம், தைலம் மரம். அதுக்கு நேராக நின்றுட்டுருக்க. ஏன் நான் அதுக்கு நேராக நின்றுட்டுருக்கேன்னா வேற எங்கேயும் நிற்க முடியாது. ஏன் நிற்கிற, நான் ஏதாவது வந்து கேட்டுருவாங்களோன்னு பயம். ஸோ அதனால் இந்த எங்கள் நிலத்துக்கு பக்கத்தில், ஐ மீன் மாமியார் வீட்டு இடத்துக்கு பக்கத்துலேயே நிற்கிறேன். அப்பா வேற இன்னும் வரல பாருங்க, ரோடு தான் ஃபுல்லாகவே. அப்பா வேற வராரு வராரு சைக்கிள் மிதிச்சுக்கிட்டே வராரு. எனக்கு வேற பயம் இந்த இடத்துல கொஞ்சம் நிற்கிறதுக்கு, பூச்சி கீச்சி பாம்பு கீம்பு இருக்குமோ தெரியல.
பாம்புலாம் வேற இருக்கும் இந்த இடத்துல, அதனால கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால தான் சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நான் வண்டியில் சர்ருன்னு வந்துட்டேன். அப்பா வந்து ஸ்லோவாக மெரிச்சிட்டு வருவார். எப்பயுமே ஓரமாக மெதுவாக தான் சைக்கிள் மெரிப்பாங்க, ஸ்பீடாலாம் மெரிக்க மாட்டாங்க. நம்ம பக்கத்தில் நடந்துக்கிட்டே வரலாம் அவங்க கூட. ஸோ அந்த அளவுக்கு ஸ்லோவாக வருவாங்க மெரிச்சிக்கிட்டு. நான் வண்டியில் வந்துட்டேன். சரி வரட்டும், நம்ம வேற வெட்டி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். போயிட்டு ஒரு நட விரவு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இவன் வந்து ஏறிக்கிட்டான் என் இடுப்பில். இங்கே ஏறுறா, அம்மா போய் வந்துடுறேன்னு சொன்னேன், விட மாட்றான்.
குள்ளச்சி
சரி கொஞ்ச நேரம் இருந்துட்டு இவனை தூங்க வச்சுட்டு தான் போனோம்.
ஆனா
நீ அங் அங்கெல்லாம் வரக்கூடாது, பூனை வச்சு கடிச்சிரும்.
பேய் மட்டு மேல பேய் இருக்குமா?
மரத்து மேலே பேய் இருக்கும். இந்த கே குல்லா வந்து அவங்க அப்பா திருப்பதிலேருந்து வாங்கிட்டு வந்தாரா?
மா மயிறு மயிறு காட்சி.
ஆ நான் போட்டேன், எனக்கும் நல்லா இருக்கு. அதனால அவனுக்கும் அவனுக்கு தான் மெயினாக வாங்கிட்டு வந்தார். வத்சனுக்கு தான் அவங்க அப்பா திருப்பதிலேருந்து இந்த குல்லா வாங்கிட்டு வந்தார். உனக்கும் எனக்கும் ரெண்டு பேருக்கும் தான் அது, யார் வேணாலும் போட்டுக்கலாம். கோலம் போடுறோம்ல காலையில், அப்புறம் ரொம்ப பனியாக இருக்குன்ட்டு ரொம்ப சளியெல்லாம் பிடிச்சிச்சு, தலையில் எதுவும் போட முடியல அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டு வந்தார். ம் ஃப்ரெண்ட்ஸ், இதான் நான் எடுத்துகிட்டு வந்த விரவு. இது ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்தேன். ரெண்டு நடை போனேன். மூணாவது நடை அப்பா வந்து சைக்கிளில் தள்ளின்னு வரேன்னு சொல்லிட்டாங்களா, அதனால் போகல, இங்கே இருந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்தாச்சு. இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கறதுக்கு வந்துட்டேன். இங்கே பார், ஹாய் சொல்லு. தமிழ். ஓகே, இப்போ என்னன்னா இன்னைக்கு நியூ இயர் இல்லையா? ஸோ எல்லாரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவீங்க. நம்மளுக்குலாம் அப்படிலாம் கிடையாது, எல்லா நாளும் ஒரே நாள் மாதிரி தான். டைம் இல்லை, வேலைக்கு போயிட்டாங்க. இல்லைன்னா பக்கத்தில் எங்கன்னா கோயிலுக்கு போயிருக்கலாம். நம்ம இங்கே இருக்கிற கோவிலுக்கே போயாச்சு. இன்னைக்கு நியூ இயர் ரெசல்யூஷன். ஆ யார் யாரெல்லாம் எல்லாருமே வந்து புது வருஷம்னு ஒன்று பிறந்துச்சுன்னா ரெசல்யூஷன் எடுப்பாங்க இல்லையா? பட் நமக்கு அதெல்லாம் கிடையாது. ஏன் சொல்கிறேன்னா, ரெசல்யூஷன்லாம் எடுத்தால் அதை ஃபாலோ பண்ணணும். நான்லாம் அதை ஃபாலோ பண்ண மாட்டேன். யார் யாரெல்லாம் நல்லா ஃபாலோ பண்ணுவீங்களோ ஸோ அவங்க மட்டும் ரெசல்யூஷன் எடுத்தால் போதும். ஃபாலோ பண்ணுறவங்க தான் எடுக்கணும். நான்லாம் ஃபாலோ பண்ண மாட்டேன். ஸோ நான் எடுக்க மாட்டேன். எப்பவும் போல் நம்ம வீட்டு வேலை செய்கிறது, போகிறது, வர்றது, அவ்வளோதான். ஸோ புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணணும்னா எதுவும் கிடையாது. ஸோ ரெசல்யூஷன்ட்டு எதுவுமே கிடையாது. எப்பயும் போல் நம்ம டே வந்து போயிட்டே இருக்கும், அவ்வளோதான். நீங்கள் யார் யாரெல்லாம் என்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
இந்த வருஷம் நல்லபடியாக போகணும்னு மட்டும் கடவுள்கிட்ட வேண்டிக்கணும். போன வருஷத்தில் நிறைய நிறைய கஷ்டம். கஷ்டம்னா எப்படின்னா, லைஃப் எப்படின்னா ஃபேமிலி ரிலேட்டடாக எந்த ஒரு கஷ்டம் நஷ்டம் அதெல்லாம் கிடையாது. பட் ஃபினான்ஷியலாக நிறைய கஷ்டம். ஃபினான்ஷியலாக வந்து பணப்பிரச்சனை நிறைய கஷ்டம். நான் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், மாமியார் மாமனார் குழந்தை, அது அவங்க அப்பார்ட் ஃப்ரம், ஸோ அதெல்லாம் வந்து நாங்கள் ஹாப்பியாக இருந்தோம். ஃபினான்ஷியலாக மட்டும் எங்களுக்கு வந்து இந்த வருஷம் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துச்சு. ஸோ வரப்போகிற இருபத்தி ஆறு, ஐ மீன் வந்துச்சு இல்லையா, அந்த இருபத்தி ஆறில் அதெல்லாம் கொஞ்சம் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஃபினான்ஷியலாக கொஞ்சம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக போச்சுன்னா நல்லாயிருக்கும்னு மட்டும் வேண்டிக்கணும். மற்றபடி நாங்கள் எப்பயும் போல் ஹாப்பியாக இருந்துக்கிட்டே தான் இருப்போம். எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் வராது. எவ்வளோதான் நம்ம குடும்பத்தில் ஹாப்பியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஃபினான்ஷியலாகவும் நம்மளுக்கு இதுவாக இருக்கணும் இல்லையா? ஸோ ஃபினான்ஷியலாக இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அது ஒன்று தான் நம்மளுக்கு பிரச்சனை. ஸோ அவ்வளோதான். ஸோ ரெசல்யூஷன் நீங்கள் என்னென்ன எடுத்திருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பட்டு இருந்தால் பக்கத்தில் போயிருக்கலாம், பட்டு இல்லை எங்கன்னா வெளியில் போயிருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தீபாவளி பொங்கல் செலப்ரேட் பண்ணுறோம். ஸோ அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு ஒரு டே, ஜனவரி ஒன்றுனா நியூ இயர். ஸோ அவ்வளோதான். ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல தான் இன்றைக்கி போவோம். மற்றபடி இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலாக எதுவும் இல்லை. உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் சொல்லுங்கள். நீங்கள் எங்கெங்கெல்லாம் போனீங்க, எப்படி என்ஜாய் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye bye. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.